இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெற்றோரே, குழந்தைகளே, இன்றைய நாளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, இந்த நாளை நாங்கள் தொடங்கவிருக்கும் போது உம்முடைய அருளும் ஆசீரும் எங்களுக்கு தேவைப்படுகிறது. உம்முடைய உடனிருப்பு எங்களுக்கு தேவைப்படுகிறது. ஆண்டவர், நாங்கள் செல்லுகின்ற வழிகளிலெல்லாம் உம்முடைய அருள் பிரசன்னம் எங்களை வழி நடத்த வேண்டும். இன்றைய நாளை உம்முடைய பாதத்திலிருந்து நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். எங்களை ஆசீர்வதியும். உம்முடைய காவல் தூதர்களின் துணையை தந்து ஆண்டவர் இரத்த கோட்டைக்குள்ளே பாதுகாத்து வழி நடத்தும். தூய ஆவியினுடைய துணையோடு எங்களை இன்று வழி நடத்தி எங்களை ஆசீர்வதியும். ஆமென். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை தொடக்க நூல் 47ஆம் அதிகாரம் 13-14 இறைவார்த்தைகள். பஞ்சம் மிக கடுமையாய் இருந்தது. உலகெங்கும் உணவு கிடைக்கவில்லை. குறிப்பாக எகிப்து நாடும் கானான் நாடும் பஞ்சத்தால் வாடின. அடுத்த இறைவார்த்தை, யோசேப்பு எகிப்தியருக்கும் கானானியருக்கும் தானியம் விற்றதால் கிடைத்த பணத்தை எல்லாம் ஒன்று சேர்த்து பார்வோனின் அரண்மனைக்கு கொண்டு வந்தார். கானான் நாட்டிலிருந்து சகோதரர்களால் விற்கப்பட்ட யோசேப்பு, அடிமையாக எகிப்துக்கு கொண்டு வரப்பட்ட யோசேப்பு, படிப்பறிவற்ற யோசேப்பு, கையில் பொன்னோ பொருளோ இல்லாத யோசேப்பு, ஒன்றுமில்லாத ஒருவரை கடவுள் எகிப்திற்கு ஆளுநராக மாற்றுகிறார். ஒன்றுமில்லாமையிலிருந்து ஒன்றை கடவுளால் மட்டுமே கொடுக்க முடியும். ஏனென்றால் உலகத்தை கடவுள் ஒன்றுமில்லாமையிலிருந்து தான் உருவாக்கினார். யோசேப்பு என்ற ஒரு மனிதரால் ஒட்டுமொத்த எகிப்தும் பஞ்சத்திலிருந்து காப்பாற்றப்படுகிறது. எகிப்து நாடு மட்டுமல்ல, மற்ற நாடுகளும் பஞ்சத்திலிருந்து காப்பாற்றப்படுகிறது. பசி பட்டினி இல்லாத நிலையை யோசேப்பு மூலமாக கடவுள் செயல்படுத்துகிறார். தானியம் விற்ற பணத்தை எல்லாம் ஒன்று சேர்த்து அரண்மனைக்கு கொண்டு வருகிறார். இதனால் பொருட்செல்வம் கிடைக்கிறது. இந்த பணத்தை கொண்டு எகிப்திய நிலங்களை எல்லாம் வாங்கி கொண்டார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. யோசேப்பு எகிப்துக்கு அடிமையாக விற்கப்பட்ட போதும் சிறையில் அடைக்கப்பட்ட போதும் ஏன் எனக்கு இப்படி நிகழ்ந்தது என்று அவர் தனக்குத்தானே வேதனைப்பட்டு கொள்ளவில்லை, கடவுளை பழிக்கவில்லை, பிறரை குறை கூறவில்லை. மாறாக கடவுளின் மேல் பற்று கொண்டு கடவுளின் திருவுளத்தை அறிபவராக, அறிந்து செயல்படுபவராக இருந்தார். அனைத்து துன்பங்களையும் பொறுமையோடு அவர் சகித்து கொண்டார்.
எனக்கு தெரிந்த ஒரு நபர் மிகவும் செல்வச் செழிப்பு மிக்கவர். நண்பர்கள் அவரை ஏமாற்றி சொத்துக்களை அபகரித்தார்கள். அவரும் அவரது குடும்பமும் மிகுந்த துன்பத்திற்கு ஆளாகி ஏழ்மைக்கு தள்ளப்பட்டனர். உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தப்பட்டு பணம் இல்லாத அந்த சூழலிலும் கூட அந்த நபர் தனக்கு கிடைக்கின்ற சொற்ப காசை கொண்டு அந்த வழக்கை தொடர்ந்து நடத்தினார். தொடக்கத்திலிருந்தே முழந்தாள் படியிட்டு கடவுளிடம் வேண்டுவார், கண்ணீரோடு ஜெபிப்பார். ஒரு நேர்மையான வழக்கறிஞர் கிடைத்தார். வழக்கு வெற்றி பெற்றால் எனக்கு காசு கொடுத்தால் போதும் என்று ஒப்புக்கொண்டு வாதாடினார். கிட்டத்தட்ட அன்புமிக்கவர்களை 1.5 ஆண்டுகள் கழித்து நீதி கிடைத்தது. அவர் இழந்ததெல்லாம் அவருக்கு திரும்ப கிடைத்தது. அவர் நீதிமன்றத்தில் வெற்றி பெற்றார். இப்போது கடவுளுக்கு நன்றியுடையவராக இருக்கிறார். கடவுளின் வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்போது குறித்த காலத்தில் அவர் உங்களை உயர்த்துவார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. எனவே இந்த நாளிலே யோசேப்பை உயர்த்தியது போன்று நம்மையும் கடவுள் உயர்த்துவார். எனவே நம்பிக்கையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். ஆண்டவருடைய பாதத்திலே அனைத்தையும் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.